ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்மளோட இந்த 100 நாள் பயணம், விவசாயத்தில் இந்த 100 நாளில் எல்லா விஷயமும் கற்றுக்குறோன்ட்டு எடுத்துக்கிட்ட சேலஞ்சில் இன்றைக்கி டே 23, 23வது நாளை வந்து ரீச் பண்ணிட்டோம் காய்ஸ். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இன்றைக்கி கிளைமேட்டும் கொஞ்சம் நல்லாவே இருக்குது காய்ஸ். மார்னிங் வெள்ளனாவே ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இன்றைக்கி என்ன ஒர்க் பண்ண போகிறோம்னு சொன்னால், நம்ம தோட்டத்தில் ஆல்ரெடி பச்சை மிளகாய் அப்புறம் கறி கொச்சிக்காய் வச்சுருந்தோம் இல்லையா, எல்லாமே இப்போ அறுவடைக்கு தயாரான நிலையில் இருக்குது. காய்கள்லாம் இன்றைக்கி உடச்சி அறுவடை பண்ணணும். ஸோ அந்த vlog தான் இன்றைக்கி. வாங்க போகலாம். இந்த இடம் ஃபுல்லாகவே பச்சை மிளகா தான் காய்ஸ் வச்சுருக்கிறோம். மழை டைம் வேறையா, ரொம்ப நாள் வச்சுருக்க முடியாது. ஸோ அப்புறம் அழுகி எல்லாமே வீணாக போயிடும். காய்ஸ், கொச்சிக்காயெல்லாம் நல்லாவே முத்தி பெருசாக வளர்ந்துருச்சு. ஸோ அறுவடைக்கு தயாரான ஒரு நிலைமையில தான் இருக்குது.
எல்லா செடிகளையுமே கிட்டத்தட்ட பூவெல்லாம் எடுத்து நல்ல காய்கள் காய்ச்சிருந்துச்சு காய்ஸ். ஸோ ஹாப்பி தான். என்ன ஒரு பிரச்சனைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், மார்க்கெட் ப்ரைஸ் வந்து கொஞ்சம் கம்மியாயிருச்சு. பச்சை மிளகா அப்புறம் கறிமிளகாய் எல்லாமே ஓவரால் எல்லாம் வெஜிடபிளோட ப்ரைஸும் ஸ்ரீலங்காவை பொறுத்த வரைக்குமே டவுன் ஆயிடுச்சு. அந்த ஒரு கவலை தான் காய்ஸ். என்ன பண்ணுறது, நம்ம மரக்கறி போடுற நேரம் தான் எல்லா வெஜிடபிள்ஸும் விலை கம்மியாகவே இருக்குது. செடி ஒரு சில நேரம் வந்து செடிகள் அப்செட்டாக இருக்கும், மரக்கறி இருக்காது. மரக்கறி நல்லா இருந்தால் விலை இருக்க மாட்டேங்குது. மரக்கறி விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நேரம் வெஜிடபிளோட ப்ரைஸ் வந்து நல்லா ஹை ப்ரைஸாக இருக்கும் டொப்லேயே. ஒரு சில நேரம் செம்ம லாஸ் ஆயிரும் காய்ஸ், எல்லாமே டவுன் ஆயிரும். அது மாதிரியான ஒரு காலநிலையில தான் நானும் இப்போது இந்த விவசாயத்தை கையில் எடுத்திருக்கிறேன். சரி பார்ப்போம், நம்மளுக்குன்னு ஒரு நல்ல காலம் வரும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது காய்ஸ். அதோடு அப்படியே நம்மளோட கறிமிளகாய் செடிகளுக்குள்ளே வந்துட்டோம். செடிகள் நல்லாவே காய்ச்சிக்கிட்டு இருந்துச்சு காய்ஸ். காய்களும் நல்லாவே எடுத்துருந்துச்சு. அந்த மழை டைமில் கொஞ்சம் செடிகள் ஓரளவு டேமேஜ் ஆகியிருந்தாலுமே திரும்ப நாங்கள் மருந்து அப்புறம் உரமெல்லாம் கொடுத்து ஒரு மாதிரி செஞ்சு எடுத்துட்டோம். பார்ப்போம் கடவுளேன்னு சொல்லி இன்னும் கொஞ்சம் நல்லா செஞ்சு வந்துருச்சுன்னு சொன்னால் நல்ல ஒரு விளைச்சலை வந்து நம்மளால் பெற்றுக்கொள்ள முடியும் காய்ஸ். அப்படியே நாங்கள் யோசனையோட காயெல்லாம் உடைச்சிட்டு இருக்கும்போது அப்படியே என்னோடய தம்பியோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துருந்தாங்க காய்ஸ். ஒரு அண்ணா நாங்களும் காய்கள்லாம் உடச்சி தரோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஒரு பக்கெட்டு காய்கள்லாம் உடைக்க துவங்கிட்டாங்க காய்ஸ். பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அது எங்களுக்கு இன்னும் வேலையை குயிக்காக முடிக்கிறதுக்கு. அப்புறம் அப்படியே கறிமிளகாலாம் உடச்சிட்டு கொஞ்சம் ப்ரொக்கோலி இருந்துச்சு காய்ஸ் நம்ம தோட்டத்தில். ஸோ அதையும் வெட்டி விற்கலான்னு சொல்லி கிளம்பியாச்சு. நல்லா கணக்கான பருவத்தில் அறுவடை செய்யக்கூடிய அளவில் இருந்துச்சு காய்ஸ். பெரிய அளவு வெயிட் இருக்கல, ஒரு 2 கிலோ மாதிரி தான் இருந்துச்சு காய்ஸ். இருந்தாலும் ப்ரைஸ் அதுவும் கம்மி தான். ப்ரொக்கோலியும் ப்ரைஸ் வந்து ரொம்பவே டவுன் ஆயிடுச்சு.
சரி பார்ப்போம் காய்ஸ், எல்லாமே நன்மைக்குனே நினச்சிட்டு அடுத்த எல்லாமே கடவுளேன்னு சொல்லி ஆரம்பிப்போம். கடவுள் நம்மளுக்கு ஒரு வழியை காட்டுவார். மீண்டெழுந்து வருவோம் ஒவ்வொரு பயிர் மூலமாகவும். ஸோ எல்லா பயிர்களுமே அறுவடை செஞ்சும் போது கொஞ்சம் சந்தோஷமாக தான் காய்ஸ் இருந்துச்சு. நம்ம தோட்டத்தில் இத்தனை பயிர்கள் நம்ம விளைவிச்சு அதை அறுவடை செஞ்சு விற்பனைக்கு அனுப்புகிறோம்னு நினைக்கும் போது ரொம்ப ஹாப்பி தான் காய்ஸ் இந்த விவசாயத்தை பொறுத்த வரைக்குமே எனக்கு. அது இல்லாமல் காய்ஸ், ப்ரொக்கோலியை பொறுத்த வரைக்கும் கணக்கான பருவத்தில் நம்ம அறுவடை பண்ணி விற்றே ஆகணும். இல்லைனா அதுலேயும் நமக்கு ஒரு பிக் லாஸ் ஆயிரும். நான் ஏற்கனவே ஒரு வீடியோவிலேயும் உங்களுக்கெல்லாம் சொல்லியிருந்தேன். அதான் காய்ஸ், இருந்த கணக்கான பருவத்துக்கு ஏற்ற ப்ரொக்கோலி எல்லாமே வெட்டிட்டோம். ஒரு வழியாக நம்ம தோட்டத்தில் இருந்த எல்லா பயிர்களையுமே அறுவடை செஞ்சு முடிச்சாச்சு காய்ஸ். கொஞ்சம் மனக்கவலை தான், என்ன ப்ரைஸ் கொஞ்சம் கம்மியாயிருச்சு அப்படின்ற ஒரு கவலை இருக்குது காய்ஸ். இருந்தாலும் என்ன செய்ய. ஒரு வழியாக நம்ம தோட்டத்தில் அறுவடை பண்ண எல்லா மரக்கறிகளையுமே பேக் பண்ணி ரெடி பண்ணிட்டோம் காய்ஸ், மார்க்கெட்டுக்கு அனுப்புறதுக்காக. ஸோ ஒரு கவலை தான் இருக்குது காய்ஸ், என்ன செய்ய, ப்ரைஸ் ரொம்ப கம்மியாயிடுச்சு அப்படின்ற கவலை இருக்குது. சரி ஓகே பரவாயில்லை, நெக்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணுவோம் காய்ஸ். கண்டிப்பாக எல்லாமே நமக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும். நானும் சென்று வருகிறேன் காய்ஸ். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. Welcome to Mr arsha vlog.